ஹேய்!
ஆ.
ஹாய் ஆலியா.
என்ன? எப்ப வர சொன்னா எப்ப வரீங்க? இதான் காலையிலயா உங்களுக்கு?
இதோ அந்த எரும மாடு தான்.
அம்மா
காலையிலேருந்து எழுந்திருச்சு குளி குளினா தூங்கிட்டே இருந்தா.
ஹாய் குட்டி, ஸ்கூல்ல எப்படி போகுது?
அதுக்குன்னு நீ லஞ்சுக்காவது வருவேன்னு எதிர்பார்த்தேன் நானு.
நல்லா போகுது. ம்.
போ, ஒரு நாள் சீக்கிரம் வராத நீனு.
ஸ்கூல்ல நல்லா படிக்கிறியா?
அப்புறம் வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ம். என்ன?
அம்மா, இவங்க எதுக்குமா இங்க வந்தாங்க? நீங்க எதுக்கு இங்க வர சொன்னீங்க?
ம்.
ஏய், நம்மள பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. இப்ப என்ன?
அம்மா ஸ்நாக்ஸ்லாம் இருக்குமா, எடுத்து சாப்பிட்ருவோம்மா அவ.
ஒண்ணு. ஐயோ, அல்பம் மாதிரி பண்ணிட்டு இருக்காத ஆழியா. ஒருத்தவங்க வந்தா குடுத்து சாப்பிட பழகு.
அம்மா போன வாட்டியும் இப்படிதான் வந்தா, எல்லாத்தையும் சாப்பிட்டா.
ஷோ, ஏய்,
இருங்க நான் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சுட்டு வந்துடுறேன். அகில் வா. ம் சரி அகில் வாடா போலாம்.
தண்ணி எடுத்துட்டு வர போறா.
எங்க போறாங்க? ஓ! சரி, சரி. ஆ நல்லா இருக்காங்க. ம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இதோ அங்கிள் கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கேன்.
கொடுங்க.
இதோ ஒரு நிமிஷங்க.
ஹலோ அங்கிள், மழை பெய்யுதுன்னு தெரியாதா உங்களுக்கு? கரண்ட் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? போனை வைங்க ஃபர்ஸ்ட்.
ஏன்டி எதுக்கு ஃபோன கட் பண்ண?
ஆ சார்ஜ் போட வேணாம்.
சார்ஜ் தான் ஃபுல்லா இருக்கே.
நைன்டி நைன் பர்சன்டேஜ் தான் இருக்கு. இன்னும் ஒன் பர்சன்டேஜ் ஃபுல் ஆகணும். வாங்க உள்ள.
அச்சச்சோ! ஏ ஆலியா!
ஓ என்ன பண்ற?
என் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேன்.
எவ்வளோ சார்ஜ் இருக்கு?
ம். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு.
டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு உனக்கு இவ்வளோ நக்கலா? ஃபோனை கொடு.
ஏ
கரண்ட் போயிடும் இப்போ. சார்ஜ் போடணும், அறிவில்ல?
ம்.
ம். ம். ஏய்
கொஞ்ச நேரம் உங்க ஃபோன் தரீங்களா?
ஒரே நிமிஷம்.
ஆ.
ஏ, என்ன பண்ற?
ஆ.
இப்ப நீ எதுக்கு அங்கேருந்து அவசரமா போனை புடுங்கிட்டு வந்த?
மா வெளியே ஒரே மழையா இருக்குமா,
அதுக்கு
கரண்ட் எப்ப வேணாலும் போலாம், அதான் சார்ஜ் போட்டு வைக்கிறேன். உங்க நல்லதுக்கு தான். ம்
மவனே உனக்கு பாரேன். ஏண்டி என் போன்ல நைன்டி செவன் பர்சன்ட் சார்ஜ் இருக்குல்ல?
ஹண்ட்ரட் ஆகல. போங்க போய் பிரெட் எடுங்க போங்க.
எக்ஸாம்ல எனக்கு ஹண்ட்ரட் மார்க் வாங்கணும்னு யோசிச்சிருக்கியா? ஹண்ட்ரட் ஏறலையா?
இவங்க வேற.
மழை பயங்கரமா பெய்யுதுமா.
அதுக்கு என்ன போ?
சூடா பஜ்ஜி சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல?
இது என்ன நம்ம வீடா? ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட்டு வந்தா இப்படிதான் கேப்பியா? சும்மா இரு.
எங்க அம்மாக்கு பஜ்ஜிலாம் சுட தெரியாது. எங்க தெருமுனையில விக்குது, வேணா போய் அப்புறமா நாலு வாங்கிட்டு வாங்க.
டேய் இந்தாடா, மழைக்கு நல்லா சூடா பஜ்ஜி.
பஜ்ஜி.
எதுக்கு இப்ப இதெல்லாம் பண்ண?
சும்மா இரு, இவ காலையில இருந்து என்கிட்ட கேட்டுட்டே இருந்தா.
பாத்தியா, அம்மாவுக்கு பஜ்ஜிலாம் சுட தெரியுது.
ம்.
நம்மளாம் எத்தனை வாட்டி கேட்டிருப்போம், ஒரு வாட்டி சுட்டு தந்திருக்காங்களா?
நல்லா இருக்காமா?
நீயும் மாடா.
சாப்பிடுறி.
எனக்கு வேணாம், நான் டயட்ல இருக்கேன்.
அவ அப்படிதான் அப்பப்ப
டயட்டா?
எப்போல இருந்து நீ
டயட்ல இருக்காளா?
காமெடி பண்ணுவா சும்மா.
டயட்டு? ம். ஆ, என்ன எல்லா ஸ்நாக்ஸும் இவளே சாப்பிட்றா? இன்னைக்கே இப்படி காலி ஆயிடுச்சுன்னா நாளைக்கு அடிக்கிற மழைக்கு ஸ்நாக்ஸ்க்கு என்ன பண்றது? கொஞ்சம் மிச்சம் பண்ணி வைக்கணும்.
சரி, அப்ப நான் கிளம்பட்டுமா? போயிட்டு வரோம்.
ம்,
எவ்ளோ சொல்றேன் இருந்துட்டு போன்னு, என்ன குதிக்கிற?
ஆ, போயிட்டு வரேன். மா, நாளைக்கு லீவ் தானே, இங்கேயே இருக்கலாமா?
ஆ, இருப்போமா? ம்.
ஆண்டி, நாளைக்கு வேற மழை அதிகமா வருங்கிறாங்க. அப்புறம் நீங்க போட்ல தான் போற மாதிரி இருக்கும். வண்டி போகும்போதே போயிருங்க.
பாத்தியா சின்ன பொண்ணு எவ்வளவு அறிவா பேசுதுன்னு. அப்ப நாங்க கிளம்புறோம். சரி, பாய்.
பாத்து பத்திரமா போயிட்டு வா.
பாய் பாய் பாய்ண்ணே, போயிட்டு வராதீங்க.
ஐ, ஏண்டி அவகிட்ட மட்டும் அப்படி பண்ற?
அம்மா, உங்களுக்கு தெரியாதுமா, மழை டைம் வேற. இதுல எங்களை ஹேண்டில் பண்றதே பெருசு, இதுல இவங்க வேற. வாங்கம்மா போலாம்.